ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாம் முறை நடந்தபோது அந்த 18 முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். ஆத்ம ஞானம் கிடைத்த பின் வாரும் என்றார் நம்பி. மீண்டும் தம்மைத்தாமே சுய பரிசோதனை செய்து அந்த தகுதியும் தமக்கு உண்டு என்று உணர்ந்தவாறே நான்காம் முறை நம்பியை நாடிச் சென்றார் ராமானுஜர்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चतुर्थ्याम् अस्यां सुभतिथौ भानुवासर युक्तायां हस्तानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.